ஹாய், இது வந்து பார்த்திங்கன்னா நொச்சி இலை. உங்களுக்கு தலைபாரம் தலைவலி இருந்ததுன்னா நொச்சி இலையை போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களோட தலைவலி சீக்கிரமாக குணமாகும். வெள்ளை நொச்சி, கருப்பு நொச்சி ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே நம்ம பயன்படுத்தலாம். உங்களுக்கு நான் கருப்பு நொச்சியை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிடைக்கும் போது நான் உங்களுக்கு எடுத்து நான் வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி. வாடாமல்லியில் இப்போ நிறையா கலர் இருக்குது. White, light pink, violet, purple, அது மாதிரி நிறையா கலர் இருக்குது. அதுவும் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி செடியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது நித்திய கல்யாணிகிட்ட. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துது, புற்றுநோயை குணப்படுத்துது, மலச்சிக்கலை சரி பண்ணுது. இப்போது காயம் சின்னதாக காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இதோட சாறு வச்சா கூட சரியாயிடும் அப்படின்னு நம்ம நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். இதோட பெனிஃபிட்ஸை தனியாக நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கனகாமரம் தான். ஊசி கனகாமரம். கனகாமரத்துலேயே நிறையா இருக்குது. காட்டு கனகாமரம், ஊசி கனகாமரம், அது மாதிரி நிறையா வகைகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஊசி கனகாமரம். விதைகள் வந்து நம்ம நிறையா விதைகள் நமக்கு கனகாமர செடியிலேருந்து நமக்கு கிடைக்கும். நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு தேவைப்படும் போது போட்டுக்கலாம். இல்லைன்னா அதுவே தெரித்து விழுந்து ஃபுல்லாகவே பெரிய செடியாக முளைக்க ஆரம்பிச்சிடும் பக்கம் பக்கமாக. அதே மாதிரி இந்த விதைகளை தண்ணியில் போட்டால் பட்டு பட்டுன்னு வெடிக்கும். இது மாதிரிலாம் யாரெல்லாம் சின்ன வயசில் இந்த விதைகளை போட்டு, ஏன்னா நான்லாம் அது மாதிரி விதைகள் போட்டு நான் விளையாண்டுருக்கேன். உங்களுக்கும் யாருக்காவது அனுபவம் இருந்தால் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா பந்து பூச்செடி தான். பந்து பூ வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர், அதுக்கப்புறமேலு டார்க் ஆரஞ்சு கலர், ரெண்டு பூ இருக்கும். பந்து பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை வந்து சாமந்தி பூன்னு சொல்லுவாங்க. உங்கள் யாருக்காவது சாமந்தி பூவோட விதைகள் வேணும்னாலும் இல்லை ஓரிதழ் சாமந்தி விதை வேணும்னாலும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம நம்பருக்கு நம்ம வந்து சென்ட் பண்ணி விடுறோம் உங்களுக்கு. அதே மாதிரி சங்கு, அடுக்கு சங்குப்பூ, ப்ளூ கலர் அடுக்கு சங்குப்பூ வேணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். பாய்.